Hi friends, Priya Cars Vellore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா dls. நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டாட்டாவில் இண்டிகா வந்து லோ பட்ஜெட்டில் ஏதாவது வண்டி இருக்குமா, இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த இன்றைக்கி ரொம்ப லோ பட்ஜெட் லோ ப்ரைஸ் நம்ம சொல்ல போகிறோம். இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ பார்த்துங்க. வீடியோ பார்த்து நம்ம சொல்கிற ப்ரைஸும் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்குன்னா நம்ம வந்து நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்கள். நம்ம ரேட்டும் அனுசரித்து பண்ணி தருவோம். இந்த வண்டி டீட்டெயில் என்ன பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ஒரே ஓனர், அதாவது புக்கில் ரெண்டு ஓனர் இருக்குது, ஆன்லைனில் ஒரே ஓனர் தான் இருக்குது. Fc வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த ஒரு மாதம் தான் Fc கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாம் நல்லாயிருக்கு. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம். இன்ஜின் கண்டிஷன் interier எல்லாமே நம்ம பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வாங்க. வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% டயர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் வேலை செஞ்சுருக்காங்க. பட்டி டிங்கரிங் பார்த்துக்காங்க, பெயிண்ட் டச்சப் பண்ணலை இந்த இடம் மட்டும். மற்றபடி அவுட்லுக் ரைட் சைடில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. டயர் இப்போதைக்கு நீங்கள் இன்னும் 20,000 கிலோமீட்டருக்கு டயர் ஓட்டலாம். ஃபேன்சி நம்பர் வண்டி 6001 வண்டி நம்பர், TN 65 6001 வண்டி நம்பர். வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பார்த்துங்க. லெஃப்ட் சைட்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு விதமான பெரிய டேமேஜ்லாம் ஒன்றும் இல்லை. ரைட் சைடு மாதிரியே லெஃப்ட் சைட்லேயும் இந்த பம்பரில் மட்டும் சின்ன பட்டி பேஸ்ட் பார்த்துருக்காங்க. ஆனால் பெயிண்ட் டச்சப் பண்ணாமல் இருக்குது. ரெண்டு டூமுமே வந்து மாற்றிருக்காங்க, புது டூம் தான் போட்டிருக்காங்க. ரெண்டு டூமுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு லைட்டும் நல்லா வெளிச்சம் நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம். வண்டி interier பார்த்துடலாம். வண்டி interier நல்லாவே இருக்குது. ஜி சோனிக் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் இல்லை. Power steering வர மாடல். ஒரிஜினல் சீட் கவர் அப்படியே இருக்குது. இது மேலே மட்டும் கவர் போட்டிருக்காங்க. ரெண்டு சீட் கவரும் ஒரிஜினல் சீட் அப்படியே இருக்குது. ஜி சோனிக் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பேக் சீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பேக் சீட்டும் சீட் கவரோட நல்லா தான் இருக்குது. செட்டு பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். செட் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வண்டியோட interier இப்போ பார்த்துருவோம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். வண்டியோட இன்ஜினில் எந்த ஒரு நாய்ஸுமே கிடையாது. இன்ஜின் இந்தியாக்கான சவுண்ட், டீசல் இன்ஜினோட என்ன சவுண்டோ அந்த சவுண்ட் அப்படியே இருக்கும். இன்ஜினில் வேறு ஒரு நாய்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பேட்டரி கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கும். ஹீட்ரு போடணும்னு அவசியமே இல்லை. வண்டி ஒரே இடத்துல ஸ்டார்ட் ஆகும். வண்டி உள்ளே எல்லாமே நல்லா தான் இருக்குது. எங்கேயுமே ரஸ்ட் எதுவும் ஃபார்ம் ஆகலை. எல்லாமே நல்லா தான் இருக்குது. இன்ஜின் சவுண்டு பார்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். இன்ஜின் சவுண்டும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
திரும்ப இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 பிப்ரவரி மாடல், ரெண்டு ஓனர், ஆன்லைனில் ஒரே ஓனர் தான், Single owner தான். நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டாம் ஓனராக இருப்பீங்க. வண்டி அவுட்லுக் interier எல்லாமே நல்லாயிருக்கு. இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கு. மைலேஜ் 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 59,000 மட்டும்தான். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் வெறும் 59,000 மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, பெரிய நெகோசியபிளும் பண்ண முடியாது. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். ஒரு வண்டி பிடிச்சிங்கன்னா எதாவது அனுசரித்து பண்ணித்தரலாம். லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி வண்டி கிடைக்கிறதே இல்லை. வெறும் 59,000 தான் சொல்லுது, 2009 மாடல். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளூர் Priya Cars. அதாவது நீங்கள் சிங்காநல்லூர் வந்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரணும். வெள்ளூர் போகிற ரோட்டில் எல்ஜி நகர் தாண்டோன்னே பட்டணம் போகிற ரோட்டில் Priya Cars இருக்கும். உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வேணால் மேப் லொக்கேஷன் போட்டு வந்துடலாம். நீங்கள் மேப் போட்டிங்கனாலே வந்துடும். Priya Cars வெள்ளூர்னு டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். சப்போஸ் நீங்கள் சேலம் பைபாஸ், கொச்சின் பைபாஸ் வரீங்கன்னா பைபாஸ் வெள்ளூர் பிரிவு வந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான், ஒரே ரோடு தான். நம்ம ஷாப்புக்கு வந்து பார்த்துக்கலாம். லோ பட்ஜெட் வண்டி தொடர்ந்து நம்ம போட்டுகிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you friends.